என்ன முத்து கடைசியில் இப்படி பண்ணிட்டீங்க? உங்களை தான் நான் ரொம்ப நம்பிட்டு இருந்தேன். முத்துக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா அடுத்த செகண்டே வந்து தீப்பொறி மாதிரி பரவிடும் அப்படின்ட்டு. பட் என்னென்னா வந்து முத்து வந்து அந்த விஷயம் முத்து வந்து தெரிஞ்சிருச்சு. ஸோ அவர் வந்து உட்காந்து யோசிக்கிறார். அதெல்லாம் ஓகே, நல்லது தான். எப் இந்த என்னென்ன ஆச்சு அதெல்லாம் யோசிக்கிறது நல்லது தான். அதை ஏன் வந்து பாரில் உட்காந்து யோசிக்கிறோம்? கார்லேயே உட்காந்து யோசிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆ இப்போ என்ன ஆக போகுது அப்படின்னா, பாரில் இருக்கார், கண்டிப்பாக குடிப்பார், ஓகேங்களா? குடிச்சிட்டு வந்துட்டு வீட்டில் வந்து சொல்லும் போது யார் நம்புவா? ஏன்டா குடிச்சிட்டு உளறாதடா அப்படி தான் வந்து சொல்லுவாங்க, ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து யாரும் நம்ப போகிறது இல்லை முத்து சொல்கிறது, அதுதான் நடக்க போகுது. அதே மாதிரி கடைசியில் நேற்று காமிச்சாங்கல்ல, முத்து வந்து இந்த மாதிரி கத்துறாரு, எல்லாரும் வந்து இது மாதிரி ரோகிணி கிடையாது, இவ பேர் கல்யாணி அப்படின்னு சொல்கிறாருல, அதெல்லாம் வந்து அவரோட ட்ரீம், அதெல்லாம் வந்து உண்மை கிடையாது தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அவர் வந்து பாரில் உட்காந்துருக்காரு, குடிச்சிட்டு தான் கண்டிப்பாக வருவார். ஸோ அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருப்பார் முத்து. அதே மாதிரி முத்து எப்போவுமே பார்த்தோன்னா அவருக்கு ஒரு எவிடன்ஸ் ஏதாவது கிடைக்கிது அப்படின்னா உடனே ஃபோனில் ஃபோட்டோ எடுப்பார், இல்லை வீடியோ எடுப்பார், ஏதாச்சும் பண்ணுவார். அந்த ஃபோட்டோ அவர் கண்ணு முன்னாடி இருந்துச்சு. அதுவும் அந்த கடை வந்து தெரிஞ்ச கடை தான், தெரிஞ்ச ஆள் தான்றதால ஒன்று அந்த ஃபோட்டோவை ஃபோட்டோ எடுத்துருக்கணும் முத்து, உடனே ஃபோட்டோ எடுத்துருக்கணும். அப்படி இல்லையா அந்த பையன்கிட்ட சொல்லி இந்த ஃபோட்டோவை என் நம்பருக்கு அனுப்புடான்னு சொன்னால் அவனை அம் அமுச்சிட்ருப்பான். அதை ஏன் முத்து அங்கே யோசிக்கல? ஏன்னா எல்லா விஷயத்துலையுமே வந்து முத்து வந்து உடனே எவிடன்ஸ் ஒன்று கிடைக்குதுன்னா உடனே வீடியோ எடுப்பார், இல்லைனா ஃபோட்டோ எடுப்பார், அவர் ஃபோனில் அதை வந்து ஸ்டோர் பண்ணுவார். இந்த வாட்டி அதை பண்ணல. ம் முத்து வந்து குடிச்சிட்டு ஃபுல்லாக குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி சொல்ல போகிறாரு, யாரும் நம்ப போகிறதில்ல, குடிச்சிட்டு உளறாதடா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வேலையை பார்த்துட்டு இருக்க போகிறாங்க. அதுதான் நடக்க போகுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு நடுவில் டேரக்டர் ஏதாவது ட்விஸ்ட் வச்சாருன்னா ஃபைன், நல்லாயிருக்கும். ஆனால் ஒன்று ஏதோ ஒன்றுனா முத்துக்கு வந்து தெரிய வந்துடுச்சு. பட் குடிச்சிட்டு மறந்துடுவார், அந்த மாதிரி ஏதாவது வச்சா ரொம்ப கஷ்டம், சீன்ஸ்லாம் அந்த மாதிரி வச்சா. Let's see, பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில்.